City Union Bank all in one ஆப்ல இருந்து வீடியோ KYC மூலமா வீட்ல இருந்தே பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ணலாம். வீடியோ கால்லயே வெரிஃபிகேஷன் முடிஞ்சிரும்.
City Union Bank.
Redefining the educational standards. Holy Sai Group of Institutions, Chennai, Coimbatore and Pollachi.
எல்லாம் வல்ல எல்லாமுமான உலகை படைத்து உலக உயிர்களுக்கெல்லாம் உயிருக்கு உயிராய் அணுவுக்கணுவாய் இயக்கி வரக்கூடிய ஏக பரம்பொருளை மனதில் நினைத்து மொழியால் உலகத் தமிழர்களை எல்லாம் ஆட்சி செய்து வரக்கூடிய, சொற்களை விற்பனை செய்பவர்கள் மத்தியில் சொற்களை மக்கள் இதயத்திலே விதைத்து வரக்கூடிய மிகச்சிறந்த தமிழறிஞரும் சமீபத்திலே லண்டன் சென்று வாழ்நாள் சாதனையாளர் விருது பெற்றிருக்கக்கூடிய எங்களுடைய வழிகாட்டியுமான ஐயா நடுவர் பெருந்தகை அவர்களே, இரு அணியிலும் வாதிடுவதற்காக வருகை இருந்திருக்கக்கூடிய பேச்சாளர் பெருமக்களே, இந்த நல்ல நிகழ்வினை மிகச் சிறப்பாக ரசித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை சான்றோர் பெருமக்களுக்கும் அடியேனின் முதற்கண் அன்பு கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். நல்ல சந்தோஷமா கைத்தட்டலாம் ஐயா, காசா பணமா உற்சாகமா இருக்கும். உண்மையிலே ஐயா, வாழ்க்கையில் பிறந்த பலனை பெற்றதாகவே ஒரு உணர்வு என்று.
இன்னைக்கா?
ஆமா ஐயா, ஒரு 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 ஜீவான்மா பரமாத்மாவோடு சேரணுங்கிறது தான் ஆன்மாவினுடைய நோக்கமாக இருக்க முடியும்.
ஏன் எல்லாம் கிடைச்சிருச்சா?
அந்த அடிப்படையில் இந்த புனித மண்ணிலே இன்னைக்கு வருவதற்கு எம்பெருமான் ஒரு பாக்கியம் கொடுத்திருக்கிறாருன்னா இதை விடவும் புண்ணியம் நமக்கு என்ன வேணும்? பிறந்த பலனையை அடைந்து விட்டதாக ஒரு உணர்வு உண்மையிலே ஐயா.
இந்த சந்தோஷத்துல பணத்தை வாங்காம போயிடாதீங்க.
ஆமா இல்லையா, மொத்த பணமும் என் பையில தான் ஐயா இருக்கு.
ஐயோ, இது வேறையா?
ஆமா ஐயா, நீங்க ஐயாட்ட வாங்கி அப்படி என்கிட்ட கொடுத்துட்டீங்க,
அங்க வாங்கி இப்படியே கொடுத்துட்டனா?
அப்படி கொடுத்துட்டீங்க ஐயா, மொத்தமும் இங்கதான் இருக்கு.
சரி, அப்ப இவரை ஜாக்கிரதையா பார்த்துக்கணுமா?
எங்கேயும் போக மாட்டேன் ஐயா. என்னுடைய
துன்பம் விலகிடுச்சு.
துன்பம் இன்னைக்கு விலகிடுச்சியா ஐயா. நம்முடைய பேராசிரியர் ஐயா அவர்களை நான் குறையா சொல்லலை, பாவம் அவர் வந்து உங்களுக்கு இன்பம் பெருகும் ஐயா, பெருகும். என்ன இப்ப 8வது கமிஷன் போட்டாச்சுன்னா சரியாயிரும். ஊதிய கமிஷன் இடத்துல போடுவாங்க, உங்களுக்கு பெருகும்.
அதுதான் இன்பம் பெறுகிறதா?
அதைத்தான் அவர் பேசிட்டு போயிருக்கிறார். அவருக்கு ஐயா இப்ப வழி
அது இதோ இங்க வந்து கோரிக்கை வைக்கிறாரு பாருங்க. எங்க போய் கோரிக்கை வைக்க வேண்டியதா?
ஐயா நீங்க வழிபாடெல்லாம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா கோயிலுக்குள்ள இங்க போன உடனே பாத்தீங்க அப்படின்னா பல பேர் கடவுள்கிட்ட கொடுக்கக்கூடிய அப்ளிகேஷன் விண்ணப்பம் இருக்கு இல்லையா ஐயா. அதாவது ஒருத்தர் அன்னைக்கு போனாரு, நீ பாரு உன்னை நம்பி தானே இந்த இது விதையெல்லாம் விதைச்சனே, உன்னை நம்பி தானே மழை இல்லையே பயிரெல்லாம் வீணா போகுது அப்படின்னாரு. மழை வந்துச்சு. அடுத்தால ஒருத்தர் போனாரு, பாத்தியா வீடு மழையில நனையுது, மொத்தமா மொத்த தண்ணியும் வீட்டுக்குள்ள வருது, அவருக்கு பிரச்சனை. இன்னொருத்தர் போனார், ஒரு மருத்துவர் போனார். உன்னை நம்பி படிச்சுட்டேன், ஆஸ்பத்திரியும் கட்டிட்டேன், ஆளே வரல. சரி நோயாளிகள்லாம் அனுப்பு. மொத்த நோயாளிகளும் ஜாமீட்ட போனாங்க. பாத்தியா ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டாமா நீ அப்படின்னாங்க. ஒரு வக்கீல் போனார், உன்னை நம்பி படிச்சேன், கேஸே வரல. சரி தந்துடுறேன். அப்புறமா ஆட்கள் எல்லாம் போனாங்க ஜாமீட்ட, பாத்தியா கோர்ட்டு கோர்ட்டா என்ன அலைய விட்டுட்டியா அப்படின்னு பக்தர்கள் எல்லாம் அங்க போய் முறையிட்டாங்க. இன்னும் ரொம்ப ஒருத்தர் இன்னொருத்தர் ரொம்ப அழகா முறையிட்டார் சாமிட்ட. ஒரு பூட்டு வியாபாரி, யாருமே உடைக்க முடியாத அளவுக்கு உறுதியான பூட்டை நான் தயார் பண்ணணும், அதுக்கு எனக்கு நீ ஒரு ஆற்றலை கொடு. இன்னொருத்தர் போனார், ஒரு திருடை. சாமி எவ்வளவு பெரிய உறுதியான பூட்டா இருந்தாலும் அதையும் உடைச்சி திருக்கக்கூடிய அளவுக்கு திறமையா அந்த கள்ளச்சாவி போட்டு திறக்கக்கூடிய திறமையா எனக்கு நீ கொடு அப்படின்னார். இந்த பிரச்சனை என்னைக்கு தீரும்?
ம்
ஒண்ணு மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள், இதுதான் உண்மையாக இருக்க முடியும். வீட்டில் பிரச்சனை இல்லை என்றால் கோயிலில் அர்ச்சனை இல்லை.
போ, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
சந்தோஷமா தட்டலாயா? இதுதான் உண்மை.
இதில் தாய்மார்கள் தான் அதிகமாக கைதட்டுறீங்க.
ஆமா, அவங்களுக்கு தெரியும் இல்லையா?
ஆ, அர்ச்சனை பண்றதே அவங்க தானே.
அவங்களுக்கு தானே தெரியும் இது.
ஆ
இல்ல பிரச்சனையிலையும் அவங்க தானே இருப்பாங்க.
ஆ
பிரச்சனை இல்லாத வீடு உண்டா? கோயிலுக்கு நம்ம எதுக்கு போறோம்? அவர் சொன்னார் பாருங்க, குந்தி இடத்திலே கண்ண பரமாத்மா கேட்டார், அத்தே உனக்கு என்ன வேணும்? எல்லாருக்கும் கேட்டதெல்லாம் நான் கொடுத்தேன், உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டார். அந்த அம்மா சொல்லிச்சு, கண்ணா எனக்கு தினசரி ஒரு துன்பத்தை கொடு அப்படின்னு கேட்டுச்சு. ஏன் அத்தை அப்படின்னு கேட்கிற அப்படின்னார். உடனே அந்த அம்மா சொல்லிச்சு, குந்திமா சொல்லி சொன்னாங்க, துன்பத்தில் தானே கிருஷ்ணா ஒன்னு நினைக்க முடியும் அப்படின்னாங்க.
ஆ
இதுதான் உண்மை. எப்ப நமக்கு முடியாம இருக்கிறதோ, எப்ப நமக்கு நம்முடைய அதாவது நம்முடைய விருப்பம் போல் நடக்க முடியாமல் இருக்கிறதோ, அப்பொழுதுதான் நாம கோயிலுக்கு போவோம். பிரச்சனை இருந்தா தான், கஷ்டம் இருந்தா தான். ஐயா முதல்ல பசித்தவனுக்கு உணவு வேணும் ஐயா, கஞ்சி வேணும், சாப்பாடு வேணும்.
ஆ
அதுக்கே வழி இல்லாம இருக்கிறான். அவனை போய் பெருகணும் பெருகணும் இன்பம் பெருகணும்னா எப்படி பெருகும்? வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறான். அவன் என்ன கோயில்ல போய் என்ன ஐயா உண்டியல்ல காணிக்க போடுறானோ இல்லையோ, கடிதத்தை போட்டு வந்துடுறான் பல பேர்.
சில பேரா சாமிக்கே கெடுதி எழுதுவாய்.
ஆமா ஐயா, சாமிக்கு என்ன அதுல அவ்வளவு பிரச்சனை இருக்கும், அவ்வளவு மொத்த பிரச்சனையுமா எழுதிருப்பான்.
ஆ
நான் இன்னைக்கு வெளியில போகும்போது எந்த வாகனமும் எனக்கு முன்ன வரக்கூடாது, சிக்னல் ரெட் சிக்னலே விழுந்துடக்கூடாது, ஃபுல் முழுக்க எங்க போனாலும் கிரீன் சிக்னலா விழணும், வேகத்தடை இருக்கக்கூடாது, என் வண்டியில வந்து யாரும் மோதிடக்கூடாது. ஐயா ஒண்ணு இல்லையா, தூங்கி முழிச்ச உடனே கையை இப்படி வச்சுட்டு கிருஷ்ணா அப்படின்னு நம்ம என்ன நினைக்கிறோம்? ஐயா எந்த பிரச்சனையிலும் நான் அன்னைக்கு மாட்டிக்கொள்ளக்கூடாது ஐயா, எந்த கஷ்டமும் அன்னைக்கு வந்துடக்கூடாது, என்னால யாருக்கும் எந்த சிரமமும் இருந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிதான் இறைவனை நாம் வணங்குகிறோமே தவிர இதை இல்லை அப்படின்னு மறக்க முடியுமா?
ஆ
வெளியூருக்கு போறோம், வண்டியை எடுக்கிறோம், இல்லைன்னா காரை நம்ம ஸ்டார்ட் பண்ண உடனே என்ன நினைக்கிறோம்? சாமி கும்பிடுறோமா இல்லையா? எதுக்கு சாமி கும்பிடுறோம்?
பணக்கட்டா வந்து விழணும்னியா கும்பிடுறோம் ஐயா?
இல்லை,
கிடையாது. பத்திரமா போய் சேரணும், நீ இடத்திற்கு பத்திரமா போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நாம் ஒவ்வொருவரும் ஏன் கோயிலுக்கு வர்றது நோக்கமே அதான் ஐயா.
இன்னொன்று, நம்ம ஒழுங்காக போனாலும் மற்றவங்க விட்டு வரமாட்டேங்கிறாங்க. அன்றைக்கி நான் காரில் போயிட்டுருக்கேன், திடீர்னு ஒருத்தன் டூ வீலரில் குறுக்க வந்துட்டான். நல்ல வேளை எங்கள் டிரைவர் படக்குன்னு பிரேக்கை போட்டார். அப்புறம் நான் இறங்கியே போயிட்டேன். ஏய்யா கையை வாது காட்ட வேணாமா அப்படின்னு நான் கேட்டேன். இங்கிட்டு போகிறேன்னா கையை காட்ட வேணாம், நான் எங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு எதுக்கு கை காட்டணும் அப்படிங்கிறேன். அவன் சந்துக்குள்ள அவன் வீடு இருக்கு, எங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு நான் எது கை காட்டணும், உன் வேலையை பார்த்துட்டு போ அப்படின்ட்டேன். நான் என்ன சொல்கிறது, இண்டிகேட்டரை எங்கள் வீட்டுக்கெல்லாம் நாங்கள் இண்டிகேட்டர் போட மாட்டோம், போயிட்டேன். அப்போ நம்ம சரியாக இருந்தாலும் அதான் வந்து சேர்ந்துருது துன்பம். ஆ
ஐயா பல பேர் சாமி கும்பிடுறது எப்படி தெரியுமா ஐயா? என்ன நீ கோடீஸ்வரன் ஆக்க வேண்டாப்பா, என்ன நீ கோடீஸ்வரன் ஆக்க வேண்டாம், பிச்சைக்காரன் ஆக்கிறாத,
ஆ ஐயோ
வேணாம். குபேரனா என்ன ஒண்ணு நீ ஆக்க வேண்டாம், குசேலன் ஆக்கிறாத.
ஆ
நமக்கு அடிப்படை வேணும் இல்லையா? ஒண்ணும் இல்லையா, வீட்டுல வயசுக்கு வந்த பிள்ளை இருக்கு, 35 வயசு 40 வயசு ஆக போகுது, கல்யாணம் ஆகலைன்னு வச்சுங்களா ஐயா. நீங்க திருமணஞ்சேரிக்கு போவாங்க பல பேர், அப்படித்தானே ஐயா? திருமணம் நம்ம கும்பகோணம் பக்கத்துல இருக்கு, திருமணஞ்சேரிக்கு போவாங்க. அங்க போய் சாமி கும்பிட்டுட்டு பிரசாதம் எல்லாம் வாங்கிட்டு அவங்க செய்யக்கூடிய அந்த சடங்குகள் எல்லாம் முடிச்சுட்டு வரும்போது அங்க பெரியவங்க சொல்லி விடுவாங்க, 3 மாசத்துல உனக்கு திருமணம் நடக்கப்பா, 90 நாள் தான்ப்பா, நீ தைரியமா போயிட்டு வா அப்படின்னு அந்த நம்பிக்கை இருக்கல. ஏன்னா நானும் போயிருந்தேன் ஐயா, என்னையும் போக சொல்லியிருந்தாங்க.
ஆ சரி,
ஆமா, நானும் போயிருந்தேன். உங்க தலைமையில தான் திருமணம் நடந்துச்சு. அது வேற.
அது வேற.
ஆமா, எல்லாம் ஐயா வந்தோடைய ஆசீர்வாதத்துல திருமணம் நடந்துச்சு. அப்போ என்னன்னா ஐயா, நமக்கு இந்த பிரச்சனை திருமண தடையாகிட்டு இருக்கே, அப்ப அங்க போனா சரியாகிருமோ அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணம் நமக்கு வர்றதுனால, அப்ப துன்பம் இருக்கிறதுனால தான் நம்ம சாமி கும்பிட விரும்புறோம் ஐயா. துன்பமே இல்லைன்னு வச்சுக்கோங்க, எந்த கஷ்டமும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லைன்னா யார் சாமி கும்பிடுவா, யார் கோயிலுக்கு போவா? அப்படியெல்லாம் கிடையாது. இன்பம் பெருகணும் பெருகணும் அப்படின்னா அடிப்படையே இல்லையே நமக்கு, அடிப்படையே இல்லையே. ஒண்ணும் இல்லையா, குசேலன் நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டவர் தான். குசேலன் அதாவது குருகுலத்துல கிருஷ்ண.
இந்த 27 குழந்தைகள் அவருக்கு குசேலன்.
ஆமா
இதில் ஒரு தடவை வாரியார் சாமிகிட்ட கேட்டாங்க, ஏங்க அவருக்கு 27 பிள்ளை தானே, 27வது அந்த முதல்ல பிறந்த பையனுக்கு 27 வயசாயிருக்கும்ல, அந்த பையன் 10 வருஷம் வேலைக்கு போயிருக்கலாம்ல, எதுக்கு கஞ்சிக்கு இல்லாமல் இருந்தாங்க? அதுக்கு அவர் சொன்னார், அப்படி இல்லை, 27 வயசு அந்த பையனுக்கு கிடையாது, அவர் வீட்டில் 3 3 பிள்ளையா பிறந்திருக்கோம், எல்லாத்துக்கும் மொத்த வயசே 10 பிள்ளை தான் இருக்க போகுது அப்படின்னாரு. அது மாதிரி தான் குசேல வீடு.
ஐயா, மார்கழி மாதம் வரக்கூடிய முதல் புதன்கிழமை இருக்கு இல்லையா ஐயா, இதுதான் குசேலர் தினமா இன்னைக்கு நம்ம கொண்டாடுறோம். குசேலர் தினமா கொண்டாடுறோம்.
அது என்ன
ஆமா ஐயா, மார்கழி மாதம் வரக்கூடிய முதல் புதன்கிழமை அவரை குசேலர் தினமா இப்போ குருவாயூர்ல எல்லாம் ரொம்ப விசேஷமா கொண்டாடுவாங்க.
இது நான் கேள்விப்பட்டதே இல்லையே, அப்படி இருக்கா?
ஆமா இருக்கியா ஐயா, நான் படிச்ச ஐயா
என்னையா நீங்க எதுவும் சங்கம் வச்சிருக்கீங்களா, குசேலர் சங்கம்னு?
இல்லையா?
ஐயா, அப்போ குருகுலத்துல படிச்ச நண்பரை பார்க்க வர்றாரு, அவளோடி வர்றாரு. அந்த அம்மா சொல்லி விடுறாங்க, கஷ்டமா இருக்கு இல்லையா, நமக்கு உங்களுடைய நண்பன் தானே, மன்னனா இருக்கார் இல்லையா, அரசனா இருக்கார் இல்லையா, அவரை நீங்க போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அவள் கொடுத்து விடுறாங்க. இவரு கொண்டுட்டே வர்றார். பகவான்கிட்ட அவளை கொடுத்துட்டு அவரு பகவான் எங்க கூடிய வங்கியில அவளை போட்டார் இல்லையா, பகவான் என்ன பண்ணிட்டாரு, இவருடைய அக்கௌண்ட்ல பணத்தை போட்டார். அப்ப கஷ்டத்துல தான் போறோம். இன்னும் ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, இப்ப நம்ம வந்து மார்கழி மாதம் நமக்கு ஆன்மீக மாதம் மாதிரி ரொம்ப செழிப்பா கொண்டாடுறோம். கேரளாவுல ஆடி மாதம் ஆன்மீக மாதம். அங்க ஒரு சிறப்பு என்ன தெரியுமா ஐயா? இப்போ ராமாயணத்துல 4 சகோதரர்கள் இருக்காங்க இல்லையா, இந்த 4 சகோதரர்களுக்கும் அங்க தனித்தனி ஆலயங்கள் இருக்கு கேரளாவுல. இந்த தனித்தனி ஆலயங்கள்ல இப்போ ஒரு மாதத்துல ஒரு நாள் 4 ஆலயத்திற்கும் சென்று வந்தால் நம்முடைய வீடுகளில் சகோதர பிரச்சனையே வராது, சகோதர பாசம் நீடித்து நிலைக்கும் அப்படின்னு இன்னொரு நம்பிக்கை இருக்கு. அதனால அங்க உள்ள மக்கள் என்ன பண்றாங்கன்னா, அண்ணன் தம்பி சண்டை வந்துடக்கூடாது என்பதற்காக ஒரு நாள் அந்த 4 ஆலயத்துக்கும் போயிட்டு வந்துடுறாங்க. இதுக்கு பேர் 4 அம்பல தரிசனம்.
4 அம்பலம் தரிசனம்.
தரிசனம்.
எனக்கு தெரியாதுங்கிறதுக்காக என்ன வேணாலும் சொல்லாம்னு வச்சிருக்காரு.
ஐயா ஐயா
முதல்ல குசேலர் சங்கம்னாரு, இப்போ 4 அம்பலம்ட்டாரு.
இல்லையா
ஒரு நாளைக்கு எல்லாம் அம்பலமாக போகுது.
ஐயா, இது ரொம்ப நல்லா இருக்கு ஐயா. இது வந்து இன்னைக்கு நம்முடைய நம்பிக்கையில இருந்து கொண்டிருக்கக்கூடிய செய்திகள். இப்போ ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில கஷ்டம் வருது அப்படின்னு சொன்னா கடவுளை பார்க்கறதுக்கு அதுக்கு பிறகுதான் எண்ணமே வருது. நாகர்கோயில் ஐயா ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா, நாகராஜா கோயில் உங்களுக்கு தெரியும், நம்ம ஐயா தலைமையில் நீங்க பட்டிமன்றம் பேசியிருக்கிறோம். அங்க என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு சொன்னா, நாகர்கோயில் வருவதற்கே காரணம் அந்த நாகராஜா கோயில், அந்த பெயர் தான். யாராவது வீடுகள்ல இல்லைன்னா நேரிலோ கனவிலோ எந்த வழிபாட்டுக்குரியவங்களாக இருந்தாலும் சரி, சர்ப்பங்கள் இருக்கு இல்லையா, விஷ சந்துக்களை பார்த்துட்டாங்க அப்படின்னா உடனே பெரியவங்க சொல்லுவாங்க, எப்பா நீ நாகராஜா கோயிலுக்கு போயிரு, அங்க போய் என்ன பண்ணணும், அங்க சிலையில பால் விடணும், உனக்கு வாழ்நாள்ல அந்த மாதிரி ஒரு சங்கடமான சம்பவமே நிகழாது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கும் அது நடந்து கொண்டிருக்கிறது, அது சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஒரு கஷ்டம் வருகிற பொழுது அங்க போனா நமக்கு சரியாகிறோம், இங்க போனா சரியாகிறோம். என்ன ஒண்ணு தெரியுமா ஐயா, அவன் விரும்புற மாதிரி சாமிக்கு அவனுக்கு ஒரு ஒப்பந்தம் போட்டு வச்சிடறான், எனக்கு இதை நீ சரி பண்ணி கொடுக்கணும், இல்ல அப்படின்னா ஒன்னே சாமியே மாத்திடுவான். சாமியே மாத்திரக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. ஏ பாஞ்சாலி ஐயா துச்சாதனன் துயில் உரியக்கூடிய அந்த அந்த காட்சி அந்த நேரத்துல தானே ஐயா பகவான 2 கைகளையும் எடுத்து, அது வரைக்கும் வரல, அந்த எண்ணம் வரல, கையை எப்படி வச்சிருந்தாங்க, அப்புறமா கையை எப்படி வச்சிருந்தாங்க, அப்புறமா சரணாகதி அடைஞ்சாங்க அப்படின்னு சொன்னா இனி நம்மால பாதுகாக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பகவானிடத்திலே துன்பத்தை, அந்த துன்பத்துக்கு அவன்தான் கதி அப்படின்னு சொல்லி அந்த அதிபதியை நினைச்சாங்க அப்படின்னா எம்பெருமான் கொடுத்து கொண்டே இருந்தார் சாலை.
அப்போ கஷ்டம் வரும்போது நினைக்கிறோம். அதான் திரைக்கவிஞன் கூட சொன்னா, பாஞ்சாலி துயர் காக்க தன் கை கொடுத்தான், அந்த பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான், பாண்டவர்க்கு உரிமை உள்ள பங்கை கொடுத்தான், நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தான், நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தான், புல்லாம் குழல் கொடுத்த மூங்கில் கேளே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. அப்போ நம்முடைய வாழ்க்கையில அதாவது சாமானியனாக இருந்தால் கூட அவன் என்னையா அவங்க சாமிகிட்ட போய் கப்பலா கேட்க போறான், கண்டெய்னரா கேட்க போறான். நமக்கு அன்றாட நமக்கு என்ன வாழ்க்கையில தேவைப்படுகிறதோ அதை தான் ஒரு பக்தன் கேட்க முடியும், அதை தான் கேட்கிறான். அப்ப அதுக்காகத்தான் அவன் ஆலயத்துக்கே போறான், எல்லா கோயில்களுக்கும் போறான். எங்கெல்லாம் யார் யாரெல்லாம் சொல்லுகிறார்களோ நீ அங்க போனா உனக்கு பிரச்சனை சரியாகும் அப்படின்னு சொல்லும் போது அவன் அங்க போறதுக்கு தயாராக இருக்கிறான். வாழ்க்கையில ஒவ்வொருவரும் நாம இப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொன்னா கஷ்டத்துல தாங்க கடவுளுக்கு உணர்வே வரும். நம்ம மனசாட்சிப்படி சொல்லுவோமே, கஷ்டத்துலதான் நாங்க நம்ம கடவுளை எப்ப நினைப்போம், உட்கார்றதுக்கு எப்ப நினைப்போம், ஆண்டவனை நினைச்சு தவம் பண்றதுக்கு எப்ப நினைப்போம் அப்படின்னா இந்த பிரச்சனை சரியாக வேண்டும்.
ம்
ஒண்ணும் இல்லையா, வாழ்க்கையில நிறைய வீடுகள் நீங்க பாருங்க, பிள்ளைங்க சரியா படிக்காது, பிள்ளைய கூப்பிட்டு கோயிலுக்கு வருவாங்க, நேர்த்தி கடன் போடுவாங்க. உண்மைதான் ஐயா? நம்ம நேர்த்தி கடன் எதுக்கு போடுறோம்? நேர்த்தி கடன் போடுவதனுடைய நோக்கமே பிள்ளை சரியா படிக்கணும், பிள்ளைக்கு நோய் குணமாகிடணும், பிள்ளைக்கு திருமணம் சரியான நேரத்துக்கு நடந்துடணும், வீட்டுல உள்ள பிரச்சனைகள் சரியாயிரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நேர்த்தி கடன். ஏன் திருப்பதிக்கு சென்று வந்தால் திருப்பம் அப்படின்னு படி சொல்றோமா ஐயா? ஏழுமலையானை தரிசித்து விட்டு வந்தால் வாழ்க்கையில நமக்கு ஏழரை இல்ல, ஏழரையே இல்ல அப்படின்னு படிக்கிறோம் இல்லையா? ஏன் சனீஸ்வரன் போறோம், திருநள்ளாருக்கு ஏன் போறோம்? நமக்கு நிறைய இன்பம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, எல்லாம் ஒரு கஷ்டமும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, திருநள்ளாருக்கு போவோமா?
ம்
சனீஸ்வர பகவானுக்கு அங்க நம்ம ஏதாவது பிராயஸ்தம், ஏதாவது அதே மாதிரி நவக்கிரக வழிபாடு இதெல்லாம் செய்யறோம் அப்படின்னா என்ன நோக்கம்? நம்முடைய நோக்கம், நம்முடைய இலக்கு நமக்கு பிரச்சனை சரியாக வேண்டும், நமக்கு இருக்கக்கூடிய நோய். ஐயா கஷ்டமே கடவுள் தானே ஐயா கொடுக்கிறார். நம்முடைய வினைப்பதிவு அப்படின்னு தானே சொல்றோம், நம்முடைய கர்மா அப்படின்னு தருதானே சொல்றோம். நம்முடைய அதாவது இறைவனே துன்பத்தை கொடுத்தாலும் அவர் தீர்த்து வைப்பார் எங்கக்கூடிய நம்பிக்கையிலே அந்த துன்பம் சரியாக வேண்டும் என்பதற்காகத்தான் ஒவ்வொருவரும் நம்ம பாடுபடுறோம், ஒவ்வொருவரும் இறைவனை வணங்குறோம். எல்லா ஆலயத்துக்கு போகக்கூடியதனுடைய முழுமையான நோக்கமே, இறைவனை வழிபடுவதனுடைய முழுமையான நோக்கமே இன்பம் பெறுவதை காட்டிலும் துன்பத்திலிருந்து நமக்கு விடுதலை வேண்டும். ஏன் பிறவியே மிகப்பெரிய ஒரு துன்பம். இந்த அதாவது சித்தர்களும் பெருமக்கள் என்ன பாடிருக்காங்க, எனக்கு பிறவியே வேண்டான்னு தான் சொல்றாங்க.
ம்.
இந்த பிறவிலிருந்து முழுமை வேண்டும், ஆத்ம போதம் வேண்டும் அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. அப்ப பிறவியே ஒரு நோய், அதனால தான் இந்த நோயிலிருந்து எனக்கு விடுதலை வேண்டும், மாற்ற வேண்டும் என்று தான் நாம் இறைவனை வணங்குகிறோம். அதனால சாமி கும்பிடுவதனுடைய நோக்கம் இன்பம் பெறுவது மட்டுமல்ல, அது துன்பத்திலிருந்து விலகுவதுதான் நோக்கம் என்று சொல்லி வாய்ப்பளித்த அத்தனை பெருமக்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.